ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்பலக்ன நண்பர்களுக்கு பத்து நாட்களுக்கான பலன், செப்டம்பர் ஒன்று முதல் செப்டம்பர் பத்து வரை. முதல் நாளான செப்டம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம். நமக்கு லக்னத்துக்கு ஆறாம் வீடான கடகராசியில் புதனுடைய நட்சத்திரத்தில் ஆயில்யத்தில் சந்திரன் போகிறாரு. அதே நட்சத்திரத்தில் ஆயில்யத்தில் புதனும் போகிறார். அப்போ புதன் சந்திரன் சேர்க்கை பலனை தர்றாரு. வேலைக்கு நல்லா இருக்குது, பணவரவுக்கு நல்லா இருக்குது, தொழிலுக்கு நல்லா இருக்குது. புதன் என்பது நமக்கு கம்ப்யூட்டர் சாதனங்கள், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு மற்றும் உணவு, உடை, மருந்து சார்ந்த தொழில் பலத்தை கொடுக்கக்கூடிய வகையில் நல்லா வேலை செய்யும். மறுநாள் செப்டம்பர் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மக நட்சத்திரம். சந்திரன் வந்து கடகராசிலேருந்து சிம்மராசிக்கு மாறிடுறார். நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் இருக்கார் கேது நட்சத்திரத்தில். பட் கேது வந்து எட்டாம் வீட்டில் இருக்கார், சுக்கிரனோட சேர்ந்து இருக்கார். இந்த நாளில் வந்து கொஞ்சம் உறவு முறைகளில் நம்ம பேசுகிற பேச்சில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். அதில் வந்து கேது வந்து ஒரு கலகம் குழப்பத்தை உண்டு பண்ணுவார், சூது சூழ்ச்சி இதெல்லாம் பண்ணுவார். அதனால் இந்த மக நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் அந்த சந்திரனை ஏழாம் வீட்டில் இருக்கிறத பார்க்கறதுனால சனி சந்திரன் பார்வை, கேது வேற எட்டில் இருக்கிறதுனால உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கணும். செப்டம்பர் மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் எட்டாம் வீட்டில் கேதுவோட சேர்ந்து இருக்காரு சந்திரனுடைய நட்சத்திரத்தில். அதனால் சுக்கிரன் கேது சேர்க்கை என்பது தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். நமக்கு பொருள் சார்ந்த விஷயங்களில் சில பேருக்கு ஞாபக மறதி மூலம் சில நஷ்டங்களை கஷ்டங்களை கொடுக்கும். அதனால் இந்த நட்சத்திர நாளில் சூரியன் வேற அதே பூர நட்சத்திரத்தில் இருக்கார் ஏழாம் வீட்டில். அதனால் கணவன் மனைவி உறவுலையும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உண்டாகும். மறுநாள் செப்டம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை உத்தர நட்சத்திரம். காலையில் ஒம்பது ஐம்பத்தி நாலுக்கு ரெண்டாம் பாதம் எட்டில் சந்திரன் போகிறார். அது வரைக்கும் ஒன்றாம் பாதத்தில் ஏழில் இருக்கார் சந்திரன். அதுக்கப்புறம் எட்டுக்கு போகிறார். சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் சூரியன் ஏழில் இருக்கிறதுனால நமக்கு ஏழாம் பாவ பலன்கள் தான் நடைபெறும். கணவன் மனைவி உறவு பலப்படும், வளர்ச்சிகள் இருக்கும். இருந்த போதிலும் இந்த எட்டில் இருக்கிற சுக்கிரன் கேதுவின் வழியாக அந்த வாக்குவாதங்கள் விஷயத்தில் கவனம் தேவை. செப்டம்பர் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை அஸ்த நட்சத்திரம். எட்டில் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. சுக்கிரனும் கேதுவும் இந்த சந்திரன் கூட சேர்க்கை பெற்றிருக்காங்க. சுக்கிரன் சந்திரன் கேது மூணு கிரக பலன் எட்டில். அதனால் கொஞ்சம் கடன் வழி தொல்லைகள், கடனில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதங்கள் பண்ணுறது, வழக்கு சார்ந்த டென்ஷன், உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்டது, வைரஸ் ஃபீவர் மற்றும் நமக்கு சுக்கிரன் சார்ந்த ஒரு ஹார்மோன்கள், சுரப்பிகள், நீர் சம்மந்தப்பட்ட உபாதைகள், இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரத்தம் சார்ந்த டெஸ்டிங்கும் பண்ணிக்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து ப்ராப்ளம் வர்றவங்களுக்கு, அதாவது ஜாதகத்தில் வந்து நமக்கு நல்ல திசாபுத்தி அந்தரம் ஓடும்போது இதெல்லாம் நடக்கணுன்றது கட்டாயம் இல்லை. யாருக்காவது இந்த சுக்கிரன் திசையோ சந்திர திசையோ நமக்கு கேது திசையோ புத்தி அந்தரம் இவையெல்லாம் நடக்கும்போது தான் இந்த கோச்சாரம் இந்த விளைவுகளை பண்ணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். செப்டம்பர் ஆறாம் தேதி சித்திரை நட்சத்திரம் காலையில் ஒம்பது இருபத்தி நாலுக்கு தொடங்குகிறது, அதாவது வெள்ளிக்கிழமை. இந்த சித்திரை என்பது செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு அஞ்சாம் வீட்டில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் செவ்வாய் வீட்டிலேயே இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஐடி லைனு, கமிஷன் லைனு, கலைத்துறை, மீடியா இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் சிறப்பை கொடுக்கும். நண்பகல் பதினொன்று இருபத்தொன்னுக்கு மேலே பண வருவாய் நல்லாயிருக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து ராகுனுடைய திருவாதிரை நட்சத்திரத்துக்கு மாறிடுறாரு. அதனால் வருவாய் கிடைக்கும். அனைத்து தொழில்கள், விவசாயம் மற்றும் இண்டஸ்ட்ரீஸு, ஸ்பேர் பார்ட்ஸு, கட்டுமானத்துறை, க கன்ஸ்ட்ரக்ஷன் லைனு எல்லாமே நல்லாயிருக்கும். மறுநாள் செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை நண்பகல் பன்னெண்டு முப்பத்தி மூணு வரைக்கும் இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் நமக்கு ஒன்பதாம் இடமான சுக்கிரனுடைய வீட்டில் துலா ராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. இன்னொரு ராகுனுடைய நட்சத்திரமான திருவாதிரையில் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்காரு. அப்போ இந்த ராகுங்கிறது ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தனித்திறமை, நம்மளுடைய கலைகள், தனிப்பட்ட திறமைகள், விளையாட்டு திறன்கள் மற்றும் கம்யூனிகேஷன், கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, இந்த லைன் மூலமாக நமக்கு பண ஆதாயம், ப பொருள் வரவு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு முப்பது வரைக்கும் இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம் தொடங்குகிறது. விசாகம் என்பது குருவனுடைய நட்சத்திரம். குரு நமக்கு நாலாம் வீட்டில் இருக்கார், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் பொருள் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில், ட்ரேடிங், இது எல்லாத்துக்குமே நல்லது இருக்கும். பேச்சினால் ஆதாயம் கிடைக்கும், கம்யூனிகேஷனால் வளர்ச்சிகள் கிடைக்கும். இடம், வாகனம் வாங்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த விசாக நட்சத்திரம் என்பது மூன்று பாதங்கள் துலா ராசியில், நாலாம் பாதம் விருச்சிக ராசியில். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை நண்பகல் பதினொன்று இருபத்தெட்டுக்கு அந்த நாலாம் பாதத்துக்கு சந்திரன் மாறுகிறார். அப்போ நமக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். இப்போ குருவினால் பார்க்கப்படுகிறார். அந்த டைமு அந்த நாள் வந்து நல்லது நடக்கும். சனியினுடைய நட்சத்திரமான அனுஷம் வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு தான் தொடங்குது. சனி நமக்கு லக்னத்திலேயே குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கனால இன்றும் மறுநாள் செப்டம்பர் பத்து இரவு எட்டு மூணு வரைக்கும், செவ்வாய்க்கிழமை எட்டு மூணு வரைக்கும் இதே அனுஷ நட்சத்திரம் தான். அதனால் இந்த ரெண்டு நாட்கள்லேயும் நமக்கு பண வரவு, தொழில் பலம், உற்பத்தி, ட்ரேடிங் எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த பத்து நாட்களில் நட்சத்திர ரீதியாக நமக்கு நன்மைகள் கிடைக்கும், நல்ல பலன்தான். அதில் மெயினாக கவனிக்க வேண்டியது எட்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் கேது. அப்போ அதில் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அதே போல் சூரியனும் அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இதனால் என்ன ஆகுது, எட்டில் இருக்கிற சுக்கிரன் கேதுனுடைய ஒரு அவஸ்தைகளுக்கு நம்ம ஆளாக நேரிடுது. அதே போல் குருமங்கள யோகம் நம்மளுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுது. அது வந்து ஒரு வகையில் ஆதாயம். ஆக உறவுகள் ரீதியிலையும் கவர்ச்சிகரமான விஷயங்கள்லையும் பாதுகாப்போடு இருந்துக்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.